அனைவருக்கும் வணக்கம். Vasiya Mandiranga channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மின்னல் வேகத்தில் வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறையை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பழகிய நபர் திடீர்னு காணாமல் போயிட்டாலோ அல்லது சண்டை போட்டு உங்களை வெறுத்து ஒதுக்கிட்டு போயிட்டாலோ இந்த வசிய முறையை கையாளுங்க. இது உடனே ரிசல்ட் தரக்கூடியது, இம்மிடியட் பலன் தரக்கூடியது. குறைந்தபட்சம் அவர்களுடைய மனசையாவது மாற்றும். உங்ககிட்ட மறுபடியும் ஃபோன் பண்ணி பேசுகிறாங்களோ இல்லையோ, உங்கள் நினைவால் அவங்க தவிப்பாங்க. அந்தளவுக்காவது மாற்றி விட்டுரும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான உடனே வேலை செய்யக்கூடிய ஒரு வசிய முறையை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பல இடங்களில் இந்த பிரச்சனைகள் இருக்குது. கணவன் மனைவியுடைய பிரச்சனை, லவ்வர்ஸ் இடையே பிரச்சனை, நண்பர்களிடையே பிரச்சனை, திடீர்னு சண்டை வர்றது, பிரிஞ்சு போகிறது, பேசாமல் இருக்கிறது, இந்த மாதிரியான நபர்கள், பாதிக்கப்பட்ட நபர்கள் இந்த வசிய முறையை கையாளுங்க. எந்த விதமான பக்க விளைவுகளும் ஏற்படுத்தாத ஒரு அற்புதமான எளிமையான வசிய முறை. பயன்படுத்தி பாருங்கள், நிச்சய வெற்றி கிடைக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெண்கள் பீரியட் டைம்ஸில் பண்ணக்கூடாது. நான்வெஜ் சாப்பிட்டு கூட பண்ணலாம். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, நான்வெஜ் சாப்பிட்டு கூட பண்ணலாம். நண்பர்களுக்காக கூட பண்ணலாம். உங்களுக்கு தோழிகளுக்காகவோ அல்லது ஆண்களாக இருந்தால் அவர்களுடைய நண்பர்களுக்காகவோ பண்ணலாம். இதை பண்ணக்கூடிய நாள் வந்து பார்த்திங்கனாக்கா வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம், எந்த டைம் வேணும்னாலும் பண்ணலாம். ஆனால் தனிமையில் உட்காந்து பண்ணணும், ரகசியமாக பண்ணணும், யாருக்கிட்டையும் யாருக்கும் தெரியாமல் பண்ணணும். பண்ணதை வெளியே சொல்லவே கூடாது. இந்த ஒரு ரகசியத்தை நீங்கள் மெயின்டைன் பண்ணிங்கன்னா போதும், இதனுடைய பலன் உடனே கிடைக்கும். பண்ணி முடிச்சப்பறம் சில பேருக்கு வெற்றி கிடைக்கும், அல்லது பல பேருக்கு வெற்றி கிடைக்கும். வெற்றி கிடைச்சிருச்சுங்கிறதுக்காக வெளியே சொல்லாதீங்க. அதனால் மறுபடியும் பழைய பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆகையால் சைலண்ட்டாக பண்ணி சைலண்ட்டாக முடிச்சிருங்க. இப்போது இதற்குண்டான அந்த எந்திரத்தை பார்க்கலாம். ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. பிளாக் கலர் பேனாவால் நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை நாங்கள் சொல்கிற முறைப்படி வரைஞ்சிட்டு அதை மடித்து ஒன்று புதைக்கணும், அல்லது சின்ன நூலால் கட்டி ஏதாவது ஒரு மரத்துலேயோ பெரிய செடியிலையோ கட்டி தொங்க விட்டுருங்க, போதும். உடனே பலன் கிடைக்க ஆரம்பிச்சிடும். நம்பிக்கை தான் முக்கியம். முழு நம்பிக்கை ஈடுபாட்டோடு பண்ணுங்கள், வெற்றி நிச்சயம். வெள்ளை கலர் பேப்பரில் கருப்பு கலர் பேனாவால் இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டு நடுவில் கோடு போடுங்க. இடதுக்கு பக்கம் முதல்ல எழுதுங்க மேலே முப்பத்தொம்போது, அதுக்கப்புறம் லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருபத்தொம்போது போட்டு நடுவில் ஹாம் அப்படின்னு போடுங்க. கீழே ஜால் அப்படின்னு போட்டு ஆண் பெண்ணுக்கு பண்ணுறதா இருந்தால் ஹால் ஹூப் பெண் பெயர், பின்தி அம்மா பெயர், ஆண் தன்னோட பேரை கீழே போடணும். ஆண் பெண் ஆணுக்கு பண்ணுறதா இருந்தால் ஆணோட பேர் மேலே வரணும். அலா ஹூப் ஆண் பெயர், பின்தி பின் அம்மா பெயர், பெண் தன்னுடைய பேரை அல் ஹூப் பின்தி அவங்க அம்மா பேர் போடணும். சப்போஸ் நீங்கள் விரும்புகிற நம்மளோட பேர் அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. உடனே பலன் கிடைக்கும். பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவு நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.